ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை முந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை.
நல்ல கணபதியே நான் தாரமே தொழுதால் அல்லல் விடையல் எல்லா அகிலன் மேல் சொல்லறியோம். தும்பிக்கை மாமுகனை தொழுதால் வினை தீரும். நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகரே.
ஓம் தை.
மைக் செட்காரர் ஒரு பாக்ஸ் இப்படி திருப்பி வைக்கிங்க.
தண்டபாணி என்னம்மா எடுத்த உடனே ஆட்டம் பண்ணாங்காட்டம் ஆடி ஆட்டம் எடுக்கணும்.
செய்தார் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னாம் ஓர் தன்னானே நானே நானே நன்னாம்.
அண்ணா, மேடையில் இருக்க தலைவர் வந்து அங்க பார்க்கணும். கொஞ்சம் அந்த வள்ளிக்கும்மியை மறைச்சிருக்கிறவங்க அப்படியே உட்காந்துட்டீங்கன்னா தலைவர் பார்வைக்கு நல்லா இருக்கும். அப்படியே உட்காருங்கண்ணா.
ஒரு தன்னாடே நானே நானே நன்னாம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகே.
ஆமா.
எங்கள் கணபதிக்கு முதல் வணக்கம்.
தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னாம்.
அப்படியே
ஒரு தன்னாடே நானே நானே நன்னாம்.
தைரிய கற்றாத நாளாயே பயனென்கொள் வாளறிவன் நற்றால் தோளாரேனேன் என் ஈசனின் நட்பாதம் பணிவோம் நாமே.
ஆமா. தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னாம்.
அப்படியே
ஒரு தன்னாடே நானே நானே நன்னாம்.
தைரிய மலர் மிசைய கீழன் மானடி சேர்ந்தாரே நிலமிசை நீடு வாழ்வார் என் முருகனால் நற்றிய வினை தீருமே.
தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னாம்.
அப்படியே
ஒரு தன்னாடே நானே நானே நன்னாம்.
தைரிய வேண்டுதல் வேண்டாமை இளநாடி சேர்ந்தார்க்கு யாண்டும் ஈடும் இல என் சரஸ்வதியின் நற்றறிவை தாரும் அம்மா.
ஆமா. தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே ஒரு தன்னாடே.
நானே நானே நன்னாம்.
தைதை இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவானின் பொருள் சேர் புகழ் ஊறிந்தார். என் ஈசனே அறியாமை அகற்றுவீரே.
தைதர் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னாம். ஒரு தன்னானே நானே நானே நன்னாம்.
வைதைய பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீரோடு கண்ணெறி நின்றாரே நீடு வாழ்வார். என் முருகையா நல்வாழ்க்கை தாரும் ஐயா.
நாம் நானே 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 நன்னாம்.
வைதைய தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்த்தார் கல்லாமல் மனக்கவலை மாற்றல் அரிதே.
ஆமா.
எனதப்பனே மனக்கவலை தீர்ப்பாய் நீயே.
தைதர் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னாம். ஓ தன்னானே நானே நானே நன்னாம்.
வைதைய அறவாளி அந்தண்ணன் தாழ் சேர்த்தார் கல்லாமல் பிறவாளி நிறுத்தல் அரிது.
ஆமா.
என் ஈசனே பிறப்பறுத்து காப்பாய் அப்பா.
தைதர் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னாம்.
ஆமா.
ஓ தன்னானே நானே நானே நன்னாம்.
தைரிய கோணில் கோரியீரின் குணமிடவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை.
ஆமா.
எனது அம்மையே மனதினில் குடியிருப்பாய்.
தைதர் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னாம். ஓ தன்னானே நானே நானே நன்னாம்.
தைரிய பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதாரே.
ஆமா.
இறைவனை அனுதினமும் மலரிப்போர்.
தைதர் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னாம். ஓ தன்னானே நானே நானே நன்னாம்.
தைரிய தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஆமா.
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
தைதர் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னாம். ஓ தன்னானே நானே நானே நன்னாம்.
தாந்தை திகதிகளும் தாதாதைய தையத்தோம் தை.
Hello, check. Hello, hello. Hello, check, hello. Hello, hello.
இளைஞர்கள் எல்லாரும் அப்படியே உட்காருங்க ஒரு நிமிஷம். நம்முடைய பேச்சு இருக்கு.
அப்படியே ஒரு நிமிஷம் உட்காந்துக்குங்க. Hello, check.
அப்புறமா நம்ம அடுத்து திருக்குறள் கும்மி தொடங்கிக்கலாம்.
Hello, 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 hello.